இந்தியாவுடைய பின்னலாடை ஏற்றுமதியில் அறுபத்தெட்டு சதவீதம் வந்து திருப்பூர்லேருந்து தான் ஏற்றுமதி ஆகுது. இந்த அறு அறுபத்தெட்டு சதவீதம் அப்படின்றது கடந்த மார்ச் நிதியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்போ வந்து நம்ம நாற்பத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தேழு கோடி ரூபாய்க்கு ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துலேருந்து நாற்பது சதவீதம் அள அளவிற்கு வந்து அமெரிக்காவிற்காகத்தான் நம்ம ஏற்றுமதி பண்ணியிருக்கோம். இப்போ இந்த அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய அந்த சரக்குகள் மீது முதலில் ஒரு இருபத்தைந்து சதவீதம் வரி விதிப்பு வந்தது. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு இருபத்தைந்து சதவீதம் வச்சுருக்காங்க. முதலில் வந்து இருபத்தைந்து சதவீதம் அப்படின்றது வந்து நம்ம போட்டி நாடுகளான பங்களாதேஷ், வியட்நாம், ஸ்ரீலங்கா, பாகிஸ்தானோடு கம்பேர் பண்ணுறப்போ ஐந்துலேருந்து ஆறு சதவீதம் வந்து நம்ம அதிகமாக இருந்தோம். அதை வந்து நாங்களும் எங்கள் இறக்குமதியாளர்களும் பேசி ஒரு உடன்படிக்கைக்கு வந்து அதை நாங்கள் அவர்கள் பாதி நாங்கள் பாதி ஏற்றுக்கொள்வதாக சொல்லி ஒரு வியாபார முன்னெடுப்பை தொடர்ந்து செய்து வந்தோம். அந்த நேரத்தில் தான் மீண்டும் ஒரு இருபத்தைந்து சதவீதம் என்பது ஒரு பேரிடியாக எங்களை தாக்கியது என்றே சொல்ல வேண்டும். இந்த திருப்பூரின் இப்போ அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஆடை ரகங்களை பார்த்தால் இருவிதமாக பிரித்து கொள்ளலாம். ஒன்று வந்து அடிப்படை ஆடைகள், அதாவது ரவுண்ட் the year order இருக்க மாதிரி ஆன ஆடைகள், உள்ளாடைகள், பேபி ஷூட் போன்ற ஆடைகள். இன்னொன்று பார்த்திங்கன்னா ஃபேஷன் கூட்ஸ்ன்னு சொல்லி சீசனல் கூட்ஸு, சீசனுக்கு தகுந்த மாதிரி ஃபேஷன்ஸ் மாறும். இப்போ அந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி ஃபேஷன் மாறக்கூடிய கூட் அந்த மாதிரியான ஆடைகளில் வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம், அதாவது மொத்தத்தில் இந்த வியாபாரமே வந்து ஒரு வேஃபர் தின் மார்ஜின்னு சொல்லலாம் அல்லது ரேசர் தின் மார்ஜினில் தான் நடந்துகிட்ருக்கு. இதில் வந்து நான் சொல்லக்கூடிய அந்த வருடம் முழுவதும் தேவைப்படக்கூடிய ஆடைகளின் விலை வந்து மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். எங்களுக்கு வந்து உற்பத்தி செலவை கம்பேர் பண்ணும்போது அதில் வரக்கூடிய லாபம் என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் வந்து வருடம் முழுவதும் வேலை கொடுக்கக்கூடிய சூழலும் அதன் மூலமாக இங்கே எங்களுக்கு வர்த்தகம் அதிகப்படுத்தக்கூடிய சூழலும் இருந்து வந்ததால் அதை அதிகளவு இங்கே நாங்கள் செய்து வந்திருந்தோம். அது வந்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு.